வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு காட்டு யானையை விரட்ட வந்த கும்கி யானை. கோவை வெள்ளியங்கிரி மலை ஆண்டவர் கோவிலில் உலா வரும் ஒற்றை காட்டு யானையை கட்டுப்படுத்த கும்கி யானை வரவழைக்கப்பட்டது. பக்தர்கள் அச்சமின்றி வரலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோவை பூண்டியில் உள்ள வெள்ளியங்கிரி மலையேற்றத்திற்கு பிறகு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளிலிருந்து தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். மேலும் மலையேற்றத்திற்கு வரும் பக்தர்கள் அடிவாரத்தில் உள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக உணவு தேடி வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் ஒற்றை காட்டு யானை அங்குள்ள கடைகளை சூறையாடி சேதப்படுத்துகிறது. இந்நிலையில் காட்டு யானை கோவிலுக்குள் வராமல் தடுக்கும் வகையில் டாப் ஸ்லிப் யானைகள் முகாமில் இருந்து நரசிம்மன் என்ற கும்கி யானை வரவழைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வனப்பகுதியிலிருந்து வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு காட்டு யானை வர முயன்றால் அதனை தடுக்கவும் விரட்டியடிக்கவும் கும்கி யானை பயன்படுத்த உள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். அதேபோல பலமுறை காட்டு யானை வந்தாலும் மக்களை தாக்குவதில்லை, உணவுப் பொருட்கள் கடைகளை மட்டுமே சேதப்படுத்துவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் யானையை தடுக்க கும்கி யானை வந்துள்ளதாக தெரிவித்தனர்.